ப்ரோ, எங்க இவ்வளவு சோகமா வேகமா போற?
நான் மறுபடியும் ஃபாரினுக்கே போகிறேன் ப்ரோ.
ஏய், ஃபாரின்ல இருந்து கல்யாணம் பண்ண தானே இங்க வந்த?
ஆமாம் ப்ரோ, யாழ்ப்பாணத்தில் நல்ல கல்ச்சர் உள்ள பொண்ணுங்க இருக்குன்னு சொன்னாங்க, நான் வந்தேன். பட் இங்கே வந்து பார்த்தா அங்கே அங்கே ஜோடி ஜோடியா கூப்பா கூப்பையா என்னென்னமோ பண்ணுது. கல்ச்சர் கேட்டு போச்சு, கல்ச்சர் சரியில்லை.
சரி, இந்த ஜூனில படிச்ச பொண்ணுங்க இருக்குமே.
அவளுக்கு எங்கே படிக்க வராளுங்க, அவளுகளை நாலஞ்சு வருஷம் கூத்தையை கடுத்து வச்சு கூத்துறானுங்க.
ஏத்த
ஆ that கூத்து that கூத்து. அப்புறம் அவளுக்கு படிப்பு முடிஞ்சதும் எவனாச்சும் எலிச்சவன் என்ன மாதிரி ஃபாரின்லேருந்து வந்து கல்யாணம் கட்டி கூட்டின்னு போயிடுறேன். So sad, so sad.
சரி, இந்த டிக்டாக் பக்கம் தெரியலாமே.
என்ன ப்ரோ நீங்கள் டிக்டாக்ல இவளுக வீடியோ போடுறாளோ இல்லையோ, இவளுக வீடியோ எவனாச்சும் போட்டுடுறான். So sad.
எந்த video?
Ah that video that video yeah Foreignல தான் பிஞ்சில் பழுக்கிறாளுங்க, நீங்கள் வந்தேன்.
அப்ப இங்க?
பட் இங்கே பூவுலையே பழுக்கிறாளுகோ. Next week my friend Elizabeth coming, மாப்பிள்ளை பார்க்க வராள். அவளை வர வேணான்னு சொல்லணும். ஹலோ எலிசபெத், நீ டிக்கெட் கேன்சல் பண்ணிரு, இங்கே வராதே, இங்கே கல்ச்சர் நல்லா இல்லை, நம்ம கண்ட்ரியோட நாசமாக போய்கிட்டு இருக்கு, ரொம்ப கேவலமாக போகிறானுங்க. ஆளாளுக்கு அஞ்சு அஞ்சு வச்சிருக்கானுங்க. உனக்கு இங்கே மாப்பிள்ளை வேண்டாம், மாப்பிள்ளை வேண்டாம், நீ அங்கேயே செட்டில் ஆயிக்கோ. ப்ரோ நான் வரேன் bro. So sad, so sad.
ஒருவேளை நம்மளைத்தான் சொல்றானோ?